ஹலோ மக்களே, இந்த பார்வதி மற்றும் அரோராவுடைய பிரச்சனை முடியவே முடியாது போல். ஏன்னா நேற்றுக்கு பார்வதி அவர்கள் ஒரு மாதிரி வந்து பேசிட்டாங்க. அரோரா பார்த்தீங்க அப்படின்னா தலையில் அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி என்ன தான் நடந்துச்சு இவங்களுக்குள்ளர அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் சுத்தமாக வந்து ஆகிறதே கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் கிட்ட அரோரா வந்து ஃப்ரெண்டாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாட்கள் வந்து பயங்கரமாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து வேணாம் வேணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே வந்து இருந்தாப்புல கமருதீன். ஸோ லாஸ்ட் வீக் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்து வந்தாங்க. ட்ரையாங்கிள் அதெல்லாம் உடைச்சிட்டு இதுக்கப்புறம் அப்படி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் கமருதீன் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க அரோரா சிங்க்லர் அவர்கள் அந்த ட்ரையாங்கிள் காதலை உடைக்கிறதுக்கு முன்னாடி. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அவரை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஸோ இது எதுக்காக ரிமைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பயும் அந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ஓகே, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி இருக்காங்கல்ல அவங்க, அப்புறம் வந்து நம்மளுடைய சாண்ட்ரா, இவங்கெல்லாம் வந்து அந்த நெக்லஸை வந்து நேற்றுக்கு பிரஜன் மற்றும் சுபிக்ஷா ரெண்டு பேர் வந்து திருடிருப்பாங்க. பிரஜன் எடுத்துகிட்டு போய் மேலே போட்டிருப்பாப்புல, ஓகேவா, அந்த பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி எழுதிருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து வீடு முழுக்க வந்து தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர் டீமில் இருக்கக்கூடிய, அதாவது பார்வதி, சாண்ட்ரா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய கபோர்டு முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து தேட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி தேட ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேடி இருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர்களுடைய கபோர்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தேடும்போது வந்து பார்த்திங்கன்னா பென் வந்து ஒன்று எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐடி கார்ட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அந்த ஐடி கார்டு வந்து அந்த ஸ்கூலில் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா லாஸ்ட் வீக்கில், ஸோ அந்த ஐடி கார்டை வந்து எடுக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி என்ன தோண்ட தோண்ட நிறைய ரகசியங்கள் வந்து வெளியே வரும் போலேயே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. தோண்ட தோண்ட ரகசியம் வருது அப்படின்னு சொன்ன உடனே ஆதிரை அவர்கள் வந்து அந்த இடத்துல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்வதி இது வந்து சரியில்லை, இந்த மாதிரி நீ வந்து பேசக்கூடாது, ஓகேவா. ஸோ எதுக்காக இது சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நெக்லஸை தடுக்கிறீங்களா, தடுக்குங்க, ஓகே, நாங்களே வந்து பர்மிஷன் வந்து கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறது, ரகசியம் வந்து வெளியே வருது அப்படின்னு சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க, இது ரொம்ப நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி பேசும்போது பார்வதி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்லாங், அதாவது இந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க, அப்படி தான் நான் பண்ணுவேன், நான் கேரக்டரில் வந்து இருக்கேன், நான் அப்படி தான் செய்வேன், அப்படி தான் அப்படி இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ ஆதிரை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, நாங்கள் ஏதோ வந்து நெக்லஸ் வந்து திருடு போயிடுச்சு அப்படின்றதுனால வந்து தடுக்க விட்டோம், ஆனால் நீ வந்து எல்லாம் தோண்ட தோண்ட ரகசியமெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறது அவங்களுடைய பர்சனல் திங்ஸை வந்து நீ பேசுகிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அது வந்து எங்களால் வந்து ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, உன் மேலே கொஞ்சம் மரியாதை இருக்குது பார்வதி, நீ வந்து அந்த இப்போ மரியாதையை வந்து கெடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆதிரை அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து அரோரா அவர்கள் வந்து வராங்க. ஏன்னா அரோரா அவர்களுடைய திங்ஸை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க நோண்டி நோண்டி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள கபோர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக் அவுட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து அரோரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணாதீங்க பார்வதி, இந்த மாதிரி தோண்ட தோண்ட வந்து ரகசியமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசக்கூடாது. ஏன்னா நான் எத்தனை விஷயங்கள்னாலும் வச்சுருப்பேன், என்னன்னாலும் நான் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் நீ வந்து அந்த மாதிரி பேசின அப்படின்னா அது தப்பாயிடும். அதுவே அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ தேடிட்டு போவ, இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு போவ, அப்போ ஏதான ஒரு சரியான தருணம் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அது அந்த சில விஷயத்தை வச்சு நீ குத்துவ. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அதனால் என்னுடைய திங்ஸை வந்து நீ வந்து பார்க்கவும் கூடாது, சர்ச் பண்ணவும் கூடாது, நீ எந்த ரகசியத்தையும் நீ வந்து உடைக்கவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி அரோரா ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் கேரக்டரில் இருக்கேன், கேரக்டரில் வந்து நான் செய்யலாம், நெக்லஸை வந்து நாங்கள் தேடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் வந்து கேரக்டரில் இருங்க, இல்லை நீங்கள் கேரக்டரை விட்டு வெளியே போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. என்னோடய திங்ஸை நீங்கள் வந்து சர்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து தேடக்கூடாது அப்படிங்கிறதுல பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா என்னடா பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து தொடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சரி நம்ம விட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி விடக்கூடிய ஆள் கிடையாது அவங்க. ஆக்சுவலாக அவங்க நீங்கள் ட்ரிகர் பண்ணிங்க அப்படின்னா ட்ரிகர் ஆகிட்டே வந்திருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வெறுப்பேற்றுனீங்கன்னா வெறுப்பாயிட்டே வந்திருப்பாங்க. அதே போல் நீங்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறீங்க அப்படின்னா அது தப்பாகவே இருந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன்டா அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி. ஓகே, ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முடியவே முடியாது, நான் இந்த இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்பேன், நான் இந்த இடத்துல தான் நான் உட்காந்துட்டு உங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் நான் வந்து சர்ச் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அரோரா வந்து முடியவே முடியாது, நீங்கள் என்னுடைய பொருளை தேடக்கூடாது, என்னுடைய பொருளை நீங்கள் தொடக்கூடாது, அதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணி வேறு மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க, அது வேண்டாம் எனக்கு. ஸோ நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து சர்ச் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து தேடக்கூடாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆதிரையும் வந்து கிளியராக வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பார்வதி, இதே மாதிரி திரும்ப திரும்பலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, என்ன உங்கள் மேலே கொஞ்சம் மரியாதை இருந்தது, அந்த மரியாதை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்த கமருதீன் உள்ள வர, அவனை பற்றி தெரியாதா, உடனே வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து இதுதான் நடந்துகிட்ருக்கு, பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து தொடுறாங்க தேடுறாங்க, இந்த மாதிரி வந்து ரகசியம் தோண்ட தோண்ட வருது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் வெறுப்பேற்றுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பார்வதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கமருதீனை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் ஆரம்பித்து ஹக் பண்ணுற லெவலுக்கெல்லாம் வந்து போயிட்டாங்க. ஸோ அதை பார்த்த உடனே நம்ம அரோராவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது, என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அழுதுட்டாங்க. ஓகேவா, அழுதுகிட்டே வெளியே வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க கார்டன் ஏரியாவில். பயங்கரமாக அழுகுறாங்க, தலையில் அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வந்து அழுகுறாங்க. ஏன்டா அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா கமருதீன் அவர்கள் வந்து அவங்கள வந்து ஹக் பண்ணது, ஓகேவா, ரொம்ப பாசமாக இருக்கிறத பார்த்து அழுகுறாங்களா என்ன என்ன கருமன்னே நமக்கு வந்து தெரியல. ஓகே, ஃபீலிங்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை, நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் கமருதீன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டிப்பிடிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறான், அப்படி தான் அந்த மாதிரி தான் பண்ணுவா, உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி அரோரா கிட்டேயும் பேசுகிறாப்புல கமருதீன். ஓகேவா? பட் உள்ளார போய் பார்வதி கிட்டேயும் வேறு மாதிரி வந்து பேசுகிறாப்புல. அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். நல்லா டபுள் கேம் வந்து விளையாடிட்டு இருக்கான். கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து இருந்துட்டு இருக்கான். ஸோ அதை பார்த்தோன்னே அதை கேட்டோடனே நீ ஒன்றும் ஆணி பிடுங்க, அதை நீங்கள் கிளம்பி போடா எப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தலை மேலே கையை வச்சு டமால் டமால்னு அடிச்சுக்கிட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து அழுகுறாங்க. ஸோ இதில் தொடர்ந்து வந்து எஃப்ஜே வந்து உள்ளர சாரி வெளியே வராப்புல. வெளியே வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்படி தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவன் எப்பவுமே அப்படி தானே பண்ணுவான்னு உனக்கு வந்து தெரியும்ல, அதிலும் குறிப்பாக வந்து பார்வதி வந்து உன்னை காண்டேத்துறதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன காண்டேற்ற வேண்டியது இருக்குது என்ன போய் அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா நீ கூட வந்து கமருதீன் கிட்டலாம் பேசிட்டு தான் வந்து இருந்த, ஸோ அதனால் உன்னை வச்சுக்கிட்டு அவனை வச்சு உன்னை வந்து பயங்கரமாக காண்டேற்றணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அவன் பெரிய இவன் எப்படி பெரிய இவன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? கமருதீனை அவன் பெரிய இவன், அவனை பார்த்து நாங்கள் வந்து ஜொல்லு விட்டு சுற்றிட்டு இருக்கோம் பாரு அப்படின்ற மாதிரி வந்து அரோரா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வார்த்தைகள்லாம் வந்து விடுறாங்க. கமருதீனை பற்றி பேசுகிறாங்க, தப்பே கிடையாது. கமருதீனை பற்றி பேசலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா கமருதீன் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது ப்ரோ, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு ஆளுக்கு வந்து ஹோப் கொடுத்துட்டீங்க, பார்வதிக்கு ஹோப் கொடுத்துட்டீங்க, என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு? ஃப்ரெண்ட்ஷிப்புனா கூட வந்து என்ன ஒரு லிமிட்லெஸ்ஸே கிடையாதா? ஒரு லிமிட் கிடையாதா? இஷ்டத்துக்கு ஹக் பண்ணிப்பீங்க, இஷ்டத்துக்கு கையை வச்சுப்பீங்க, அந்த பொண்ணு கையை தூக்கி வாய் மேலே போடும், அந்த மொத்தம் வந்து நீங்கள் கொடுப்ப கைக்கு. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணிவிடுவேன். அந்த பொண்ணு ஏதோ சம்திங் வந்து சொல்ல மறுக்குது, அது சொன்னால் தப்பாயிடும்னு பார்க்குது எனக்கு தெரிஞ்சு. ஓகேவா? நம்ம லைவில் பார்க்காத எத்தனையோ விஷயங்கள் வந்து இருக்குது உள்ளர வீட்டுக்குள்ளே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஓகே, 18+ கண்டென்ட்லாம் கூட உள்ளர நடக்குதான், பெட்டு விட்டு பெட்டு மாறுற வேலைகள்லாம் கூட வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ரொம்ப சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை வந்து இன்னுமே ஓப்பன் அப் பண்ணாமல் வந்து இருக்காங்களோ அரோரா அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க, யார் தெரியுமா, வியானா சொல்லியிருப்பாங்க எஃப்ஜே கிட்ட. எஃப்ஜே வியானா வந்து இந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து இருப்பாங்க, லவ் கண்டென்ட்லாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மோக்கிங் ஏரியாவில் நைட் ஒரு 1 மணி 1:30 மணிக்கு 2 மணிக்கு எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் ஸ்மோக்கிங் ஏரியாவிலேருந்து வந்து கமருதீனும் பார்வதியும் வந்ததாக வியானா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ அப்படி இந்த மாதிரி வந்து உள்ளார நிறைய விஷயங்கள் நடக்குது. அவங்க ஸ்மோக் கூட பண்ணியிருந்துருக்கலாம், நான் தப்பாக எதுவும் சொல்ல விரும்பலை. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி வந்து இருக்குது உள்ளார வந்து. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி அரோரா அவர்கள் மறைக்கிறாங்களோ, கமருதீனுக்கும் அரோராவுக்கும் வேறு ஏதோ சம்திங் எல்ஸ் வந்து இருக்கோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க பண்ணக்கூடிய விஷயத்தில் வந்து நடக்குது, தெரியுது அப்படின்றதில் மட்டும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய அரோரா சிங்க்லர் வந்துருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ஆதிரை, அதுக்கப்புறம் எஃப்ஜே, அப்புறம் சபரிநாதன்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ண வச்சு என்ன இப்படிலாம் அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லி, அது என்ன கிரியாவா என்னமோ ஒரு மூச்சு பயிற்சி வந்து இருக்குது இல்லையா, சபரிநாதன் பண்ணுவார், அதை பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் சிரிச்சிட்டு இருந்தாங்க அரோரா.
பட் என்ன தான் நம்ம சொல்கிறது, இந்த முக்கோண காதலை எப்படி தான் உடைக்க போகிறாங்க அப்படின்றது சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. பயங்கர இரிட்டேட்டிங்காக வந்து இருக்குது. சொசைட்டிக்கு வந்து பயங்கர பேட் எக்ஸாம்பிளை வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரியேட் பண்ணுது. இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஸோ இதெல்லாம் தாண்டி நெக்லஸை தூக்கி போட்ட பிரஜன் அவர்களை எல்லாரும் மறந்துட்டாங்க. இன்னும் எனக்கு என்ன காமெடி அப்படின்னா, பிரஜன் வந்து பாக்கெட்டில் வச்சு கையை உள்ளர விட்டு எடுத்துகிட்டு போகிறாப்புல. அப்போ கூட யாருமே பிரச்சனை வந்து ஃபாலோ பண்ணாமல் அவர் வெளியே போயிட்டு எடுத்து மேலே போடுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறானுங்க. இவனுங்கெல்லாம் நல்லா கேம் விளையாடுற லட்சணம். ஓகே மக்கள், இப்போ பார்வதி அவர்கள் வந்து அரோரா சிங்க்லருடைய திங்ஸை வந்து தேடினது தப்பு கிடையாது. ஏன்னா தேடுறதுக்கு அவங்களே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன சில வார்த்தைகள் தோண்ட தோண்ட நிறைய ரகசியங்கள் வருதுங்களே அப்படின்னு சொன்ன ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக வந்து வெடிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கலாம். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.